IPL 2023ல CSK team என்ன மாதிரி சம்பவம் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதை இப்போ 2024லேயும் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக நடந்த மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்லேயும் சிஎஸ்கே டீம் வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போது சிஎஸ்கே டீம் ஒரு பயங்கரமான ஒரு டீமாக இருக்கிறாங்க. பேட்டிங், பவுலிங் எல்லாத்துலேயுமே வெல் செட்டில்டான ஒரு டீமாக இருக்குது. இந்த டீமால் ட்ராஃபி வின் பண்ண முடியுமா முடியாதா, அண்ட் இப்போதைக்கு இந்த டீமுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் அடுத்தடுத்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி சிஎஸ்கே டீம் லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே இந்த இயருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ரொம்ப நல்லா ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே டீம் இந்த இயரும் ஃபைனலுக்கு வந்துடுவாங்க. இப்போதைக்கு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், சிஎஸ்கே டீம் இந்த டீமை வச்சு கண்டிப்பாக பிளே ஆஃப்க்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே டீமுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்கிறதே நம்ம தலை தோனி அண்ட் சிவம் துபே அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த மூணு பேரோட ஃபார்ம் தான். அதுலேயும் குறிப்பாக சிவம் துபே தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைமில் தலை எம்எஸ் தோனியுமே மரணமாக காட்டிகிட்டு இருக்காரு. டெல்லி மேட்ச்சில் வேறு லெவல் ப்ளே பண்ணார். அண்ட் இப்போ எம்ஐ மேட்ச்லேயுமே ஒரு தரமான சம்பவத்தை ஃபினிஷிங்கில் கொடுத்தாரு. ஸோ இந்த ரெண்டு பிளேயர்ஸோட ஹிட்டிங் அபிலிட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்கு இந்த இயர் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. அதுவும் தலையோட கான்ட்ரிபியூஷன் வேறு லெவலில் இருக்குது. வின்டேஜ் எம்எஸ் தோனியை பார்த்த மாதிரியே இருக்குது. அண்ட் அதே மாதிரி இப்போ இந்த வருஷத்தில் ருத்ராஜ் கேக்வாடுமே இணைஞ்சிட்டாரு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான் அவர்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருந்தது. பட் இப்போ ரீசன்ட் மேட்சஸில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணுறாரு. ஸோ இந்த மூணு பிளேயருமே சிஎஸ்கே டீமுக்கு ரொம்பவே ஐகானிக் பிளேயராக இருக்காங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் ரஹானே, ரச்சின் ரவீந்திரா, ரவீந்திர ஜடேஜா இவங்களுமே குறை சொல்கிற மாதிரி இல்லாமல் நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 6 பேட்ஸ்மேன்ஸ் சிஎஸ்கே டீமுக்கு அப்படியே கடப்பாற மாதிரி இருக்காங்க. அண்ட் பவுலிங் பக்கம் வந்தோன்னா இங்கேயுமே பத்திரானா ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் அவருக்கு சப்போர்ட்டிவாக முஸ்தபிசூரும் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பவுலர் இருக்கிற வரைக்குமே நம்ம டெத் பவுலிங்க்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. தீபக் சகரோட இன்ஜுரி அந்த ஒரு பிரச்சனை நமக்கு பிரச்சனையாகவே தெரியலை. ஏன்னா துஷார் தேஷ்பாண்டே அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ ரீசன்ட் டைம்ஸில். லாஸ்ட் சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் அவர்கிட்ட எக்கச்சக்கமான இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக ரொம்பவே நல்லா எக்கானமிக்கலாக போடுறாரு. இதுக்கு முன்னாடிலாம் ரன்ஸை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் பயங்கரமாக ரன்ஸை கொடுப்பாரு அந்த ஒரு ப்ரெஷரில். பட் இப்போ அப்படி இல்லாமல் ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் ரன் போனாலுமே அடுத்தடுத்து நல்லாவே கம்பேக் கொடுத்து ரொம்பவே சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து வருது. ஸோ இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலருமே சிஎஸ்கே டீமுக்கு தரமான ஃபார்மில் இருக்காங்க. இந்த சீசன் நம்ம டீமுக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த பவுலிங்குமே இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. மும்பை இந்தியன்ஸ் மாதிரியான ஒரு மிகப்பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டாக இதுக்கப்புறம் உங்களுக்கு சான்ஸே இல்லாட எப்படியும் சிஎஸ்கே டீம் தோத்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமையில இருந்து கம்பேக் கொடுத்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க சிஎஸ்கே டீமோட பவுலர்ஸ். ஸோ மும்பையவே ஓட்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேயோட பவுலிங் பவர் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் ரவீந்திர ஜடேஜாவுமே ஸ்பின்னில் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இன்னமும் சிஎஸ்கே டீமுக்கு நிறையவே மேட்சஸ் இருக்குது. ஸோ அந்த மேட்ச்சில் கண்டிப்பாக நம்ம ஷர்துல் தாக்கூர் அண்ட் இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுத்து தீபக் சகருமே நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். இவங்களாம் ஜஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்ணாலே போதும். ஆல்ரெடி பயங்கரமாக இருக்கிற பவுலிங் யூனிட் இன்னுமே பயங்கரமாக மாறும் அப்படிங்கிறதுல ரொம்பவே சிஎஸ்கே டீமுக்கு அட்வான்டேஜ் அமைய போகுது.
அப்படியே இந்த சீசன் நம்ம சிஎஸ்கே டீமுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சிஎஸ்கே டீமுக்கு இந்த சீசன் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது நம்ம டேரியல் மிச்சலோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா அவர் ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டேக்காரு. வந்த ரன் அப் பால் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு லாஸ்ட் 4-5 ஓவருக்கு வந்து. ஸோ அவரை கம்பேர் பண்ணும்போது பெட்டரான பேட்ஸ்மேன்ஸ் பெட்டரான ஃபார்மில் இருக்காங்க. பட் அவங்கள அனுப்புறது இல்லாமல் டேரியல் மிச்சலுக்கு தான் தொடர்ந்து சான்ஸ் கொடுக்காங்க. பட் அது எல்லாத்தையும் அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா இது வரைக்கும் அவர் பெருசாக யூஸ் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. கிடைச்ச சான்ஸ் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் சிஎஸ்கேக்கு அண்ட் தலை எம்எஸ் தோனிக்கு அண்ட் நமக்குமே தெரியும் அவர் எப்படிப்பட்ட பிளேயர், அவரால் என்ன பண்ண முடியும், எப்படிப்பட்ட இம்பேக்டை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம வேர்ல்டு கப்லேயே பார்த்தாச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு மேட்ச் இல்லை ஒரு மேட்ச் ஏதாவது ஒரு முக்கியமான மேட்ச்சில் வேறு லெவல் சம்பவத்தை பண்ணி சிஎஸ்கே டீமுக்கு வின் அவர் வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் அவர்கிட்ட இருக்குது. சிவம் டூபே இப்போ எப்படி ப்ளே பண்ணுறாரோ அதே மாதிரி தான் டேரியல் மிச்சலுமே ஒரு முக்கியமான பிளேயராக இருக்கார். ஸோ நிறைய பேர் சொல்கிறது அவரை உட்கார வச்சுட்டு சமீர் ரிஸ்வியே நீங்கள் இறக்கலாமே, பத்திரனா, முஸ்தபிசூர், தீக்ஷனான்னு சொல்லிட்டு 3 ஃபாரின் பவுலர்ஸோட போகலாமே, இன்னுமே பவுலிங் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், தீக்ஷனாவும் வந்துட்டார்னா அந்த ஸ்பின்னிங்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வராங்க. பட் நல்லா தான் இருக்கும். பட் என்ன தான் இருந்தாலும் டேரியல் மிச்சலோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பர்ஃபார்ம் பண்ணிட்டார்னா அது ரொம்ப பெரிய அளவில் இம்பேக்டை ஏற்படுத்தும். சிங்கிள் ஹேண்டடாக ஒரு மேட்சை வின் பண்ண கொடுக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. 2019 ஷேன் வாட்சன் என்ன பண்ணாரோ அதே மாதிரி கண்டிப்பாக டேரியல் மிச்சல் இந்த இயர் சிஎஸ்கே டீமுக்காக பண்ண போகிறாரு. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு மேட்ச் இல்லை ஒரு மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மரண மாசான சம்பவத்தை பண்ண போகிறாரு. எல்லார் வாயும் அவர் அடைக்க போகிறாரு. இன்னொரு ஒரு சின்ன கன்சர்ன் என்னென்னா நம்ம ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரச்சின் ரவீந்திரா நல்லா தான் ப்ளே பண்ணுறாரு. பட் இன்னமும் அவர் பிச்சோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி மேட்சுக்கு ஏற்ற மாதிரி அவரோட சுச்சுவேஷனை சேஞ்ச் பண்ணி ப்ளே பண்ணலாம். எப்போ பார்த்தாலுமே அந்த அட்டாக்கிங் இன்டென்ட்டோட தான் இருக்கார். ஸ்லோயர் பிச்சிலையுமே அந்த இன்டென்ட்டை காட்டி குயிக்காக விக்கெட்டை கொடுக்குறாரு. ஸோ அதனால் கீழே வர்ற பேட்ஸ்மேன்ஸ்க்கு இன்னுமே ப்ரெஷர் ஆகுது. அட்டாக்கிங் இன்டென்ட் முக்கியம் தான், பட் அது எந்த சமயத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதும் இருக்குது. பட் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டாங்க. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரோல் ஹிட்டிங் தான். ஆரம்பத்திலேயே பவர் பிளேயை மேக்ஸிமைஸ் பண்ண வேண்டியது அவரோட வேலை. ஸோ அதை அவர் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ரச்சின் ரவீந்திரா ப்ளே பண்ணார்னா சிஎஸ்கே டீம் எங்கேயோ போயிடலாம். அண்ட் இன்னொரு பிரச்சனை நம்ம தீபக் சஹரோட இன்ஜுரி பிரச்சனை தான். அவர் கம்பேக் கொடுக்கணும். கம்பேக் கொடுத்தாலுமே வந்து திரும்பவும் அதே மாதிரியான ஒரு இம்பேக்டாக அவரால் பவர் பிளேயில் ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுத்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்கிற தீபக் சஹர் கண்டிப்பாக இந்த சீசனும் அதை இதற்கப்புறம் பண்ணணும். 2018லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தீபக் சஹரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத. ஸோ பவர் பிளேலேயே மேட்சை முடிக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி இவருக்கு இருக்குது பவுலிங் மூலமாக. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த மேட்சஸில் சிஎஸ்கே டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு கண்டிப்பாக தீபக் சஹரோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இப்போதைக்கு அது சிஎஸ்கே டீமுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இனிமேலும் அவர் வந்துட்டார்னா இன்னுமுமே பயங்கரமான டீமாக மாறிடுவாங்க.
இந்த முக்கியமான ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணாலே போதும், சிஎஸ்கே டீம் ரொம்ப நல்லா பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு ஒரு வெல் செட்டில்டான ஒரு டீமாக இருக்காங்க. மேக்ஸிமம் எந்த சேஞ்சையுமே இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. அதாவது டேரில் மிச்சல் மாதிரியான பிளேயரெல்லாம் ட்ராப் பண்ண மாட்டாங்க, அவர் மேட்ச்சில் தான் இருப்பார். ஸோ பார்க்கலாம் உங்களோட ஒப்பீனியன் என்ன. என்னோட ஒப்பீனியன் கண்டிப்பாக சிஎஸ்கே டீம் இந்த இயர் பிளே ஆஃப்க்கு வந்துடுவாங்க. பட் அதற்கப்புறம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி டேரில் மிச்சல் அவரோட பீக் ஃபார்முக்கு திரும்பவும் வரணும். இப்படி வந்துட்டாங்கன்னா இந்த டீம் திரும்பவும் ட்ராஃபியை வின் பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. அண்ட் தீபக் சகர், பத்திரானா மாதிரியான பிளேயர்ஸ்லாம் எப்போதுமே கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். அண்ட் இப்போ இருக்கிற மாதிரியே தலை அண்ட் சிவம் துபேவோட ஹிட்டிங் பவர் எபிலிட்டி கடைசி வரைக்கும் இருந்ததுன்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேக்ஸிமம் இந்த சீசனுமே சிஎஸ்கே டீம் ட்ராஃபி வின் பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. பட் எல்லா சீசனும் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி எல்லா டைமும் நடக்காது. நிறையவே பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.